Om Sairam. என் அன்பு குழந்தையே, மிகப்பெரிய நன்மை உன் வீடு தேடி வரும் என் செல்லமே. இது சாய்பாபாவின் உத்தரவு. ஏன் உனது வாழ்க்கையை ஏக்கங்களாக மாற்றியுள்ளாய்? மனதை அழுத்தும் அளவிற்கு உன் மனதிற்கு அதை அனுமதித்து உள்ளாய். யாரும் இல்லையே என்று புலம்புகின்றாய். அதே சமயம் உன் மனமானது அன்பிற்காக ஏங்கி ஏங்கி நிற்கின்றது. எதிர்பார்ப்பின் தோல்வியே இந்த ஏக்கத்திற்கான ஆரம்ப கட்டம். அதனால்தான் யாரிடமும் எதையும் எதிர்பார்க்காதே. உன்கிட்ட என்ன இல்லை? நல்லதொரு அறிவு இல்லையா? நல்லதொரு திறமைகள் இல்லையா? நல்லதொரு குணங்கள் இல்லையா? இவற்றிலெல்லாம் உன்னிடம் எல்லாம் கொட்டி கிடக்கிறது. நீ ஏங்கும் அன்பும் யாரிடமும் இருக்கிறது. உன்னை எல்லோர் முன்பும் நீ காட்டும் அன்பை அலட்சியப்படுத்திய உள்ளத்திற்காக, அவர்களின் அன்புக்காக நீ ஏங்கி ஏங்கி நிற்கின்றாய். அவர்கள் உன்னை புரிந்து கொள்ளவில்லை என்று அறிந்த பிறகும் உன் மனம் புண்ணாகிவிட்டது. அப்படித்தானே? எது நிரந்தரம் என உனக்கு புரிய வைக்கத்தான் இப்படி சில நிகழ்வுகளை உன் முன் நிறைவேற்றப் போகிறேன். உன் வாழ்வில் தொழிலில் கஷ்டங்கள் சறுக்கல்களை கண்டுள்ளாய் என்றால் நீ வாழ்வில் வெற்றியடைய தகுதியாகிவிட்டாய் என்றுதான் அர்த்தம். கவலைப்படாதே, எல்லாம் ஒரு முடிவுக்கு வந்துவிட்டது. உன் கஷ்டகாலங்களைத்தான் சொல்கிறேன். நீ இழந்த அனைத்தும் உன்னிடம் வந்து சேரும் நேரம் வந்துவிட்டது. இந்த கடந்து போன கஷ்டமான நாட்களிலும் கூட எனக்கு மனதார அமுது படைத்த உனக்கு உன் என் கண்களில் கண்ணீர் அருவியாக பெருக்கெடுக்கிறது. சாய் இருக்கும்போது எனக்கு என்ன துன்பம் வந்துவிடும் என்ற என்று இருந்த உன்னுடைய வாழ் வாழ்வு மற்றவர்களுக்கு உதாரணமாக போகிறது. நீ விதைத்த நல்லதொரு செயல்கள் இன்று விருட்சமாக வளர வேண்டிய நேரம் வந்துவிட்டது. அது கனி கொடுக்கும் காலமாகவும் வந்துவிட்டது. அதை என்னுடன் சேர்ந்து ருசிக்க தயாராக இரு. என்னுடைய ஆசீர்வாதம் எப்பொழுது உனக்கு உண்டு என் செல்லமே. இதோ அதைத்தான் நான் சொல்கிறேன். உனக்கான நல்ல நேரம் துவங்கிவிட்டது. ராஜயோகம் துவங்கிவிட்டது. கவலையை விடு, நீ நிச்சயமாக முன்னேறுவாய். உன் மனதில் எதிர்காலத்தை பற்றிய பயம் இருந்தால் இப்போதே அதை விட்டுவிடு. நீ போதுமான அளவு வாழ்க்கையில் கா காத்திருந்து விட்டாய். இனிமேல் நீ எங்கேயும் எதற்காகவும் காத்திருக்க அவசியமே இல்லை. ஏனென்றால் நானே வந்து உன் வேலைகளை எல்லாம் முடித்து தரப்போகிறேன். நீ தேவையில்லாமல் பயப்படாதே. உனது தேவையானது அனைத்தும் உன்னை வந்து சேரும். வாழ்க்கையே போராட்டம் என துயரப்படும் என் செல்லப்பிள்ளை, நீ மகிழ்ச்சி கொள்ளும்படி ஒரு நல்ல திருப்பத்தை நான் அமைத்து தரப்போகிறேன். நீ துவண்டு போகும் சமயத்தில் யாரும் துணை இல்லையே என்று வருத்தப்படாதே. உனக்காக ஏதோ ஒரு உறவில் உன்னுடன் நான் துணையாக வருவேன்.
ஏனென்றால் என் செல்ல குழந்தை நீ, துவாரகமாயின் செல்ல குழந்தை. அப்படி இருக்கும் பட்சத்தில் நான் உன்னை தனியாக விட்டு விடுவேனா? இதோ உன்னை தேடி வந்து கொண்டிருக்கிறேன், உன்னை மகிழ்விக்கதான். இனி நடப்பவை நடக்கப் போறவை எல்லாம் நன்மைக்காகத்தான் இருக்கப் போகிறது. நீ உன் வாழ்வில் முன்னோக்கி மகிழ்ச்சி கொள்ளும் காலமும் வந்துவிட்டது. வாழ்க்கையில் மிகவும் துன்பங்கள் வருகிறது என்று புலம்புகிறாய். என்ன செய்யப் போகிறோம் என்று மனதில் நிம்மதி இல்லாமல் இருக்கிறாய். அனைத்தையும் மாற்ற இந்த சாயப்பா நான் இருக்கிறேனே, பிறகு ஏன் கவலை? கவலைப்படாதே, விரைவில் நிம்மதி கிடைத்துவிடும். உன் சாயி உன்னை அழவிட மாட்டேன். நீ எதற்காக கலங்கி இப்படி இருக்கிறாய்? எதுவும் நடந்து விடவில்லையே என்றுதானே நீ என்னிடம் புலம்புகிறாய். இதோ நீ கேட்டதை நான் செய்து கொண்டு செய்து தருகிறேன். உன் வாழ்க்கையை நீ விரும்பிய பாதையில் கொண்டு செல்லப் போகிறேன். அதற்கான நேரம் வந்துவிட்டது. நீ கலங்குவது சரியில்லை. கலங்கவே கூடாது. நம்பிக்கையும் இழக்கக்கூடாது. தைரியமாக இருக்க வேண்டும். ஆம் செல்லமே, உன் எதிர்காலத்தை நல்ல முறையில் அமைத்து தருவதற்காகத்தான் இதோ உன் சாயப்பா உன் இல்லத்திற்கே வந்துவிட்டேன். உனக்கு சின்ன சின்ன பிரச்சனைகள் எல்லாம் இருக்கு, அது எனக்கு நன்றாக தெரிகிறது. அது எல்லாமே இப்பொழுது காணாமல் போகப் போகுது பாரேன். உனக்காக ஒன்று, உனக்கு பிடித்த ஒன்று உனக்காக காத்து கொண்டிருக்கிறது. நிச்சயமாக அது உன்கிட்ட வரும். நீ சோகமாக இருக்கும்போது எல்லாம் என் வார்த்தைகளும் என்னுடைய உபதேசங்களும் மட்டும்தான் உனக்கு ஆறுதலாக இருக்கிறது. அந்த சமயத்தில் ஓம் சாயி ஓம் சாயி என்று என் நாமத்தை உச்சரித்து கொண்டிருக்கிறாய். நீ ஏதோ ஒரு காரணத்துக்காகத்தான் உன்னையும் அறியாமல் எல்லோர் மீதும் கோபத்தையும் எரிச்சலையும் காட்டுகிறாய். ஏன் சில நேரத்தில் என் மீதே கோபப்பட்டு என்னையே சில நேரங்களில் நீ திட்டியிருக்கிறாய். நான் அதற்கெல்லாம் கோபப்பட மாட்டேன். என் செல்லப்பிள்ளை நீ. தீபம் இல்லாமல் வெளிச்சம் வர்றதில்லையா? அதுபோலத்தான் உன் மனதில் உள்ள குழப்பம் போனால் வெளிச்சம் என்ற தீபம் உன் கண்ணுக்கு பிரகாசமாக தெரியப் போகிறது. மனதை போட்டு குழப்பாதே. நான் சொல்வதை நம்பிக்கையும் தைரியமும் தோடு நீ இருந்தால் மட்டும் போதும். உனக்கு எல்லாமே உன்னை தேடி வரும் தானாக. நம்பிக்கையும் தைரியமும் இருந்தால் நிச்சயமாக நம்ம வாழ்க்கையில் எல்லாவற்றையும் சாதித்து விடலாம். உன் இலக்கையும் அடைந்து விடலாம். இது புரிந்தாலே போதும், உன் வாழ்க்கையில் பிரகாசம் மட்டும்தான் இருக்கும். உன் எண்ணங்கள் எப்பவுமே நல்ல எண்ணமாக வைத்துக்கொள். எப்பவுமே அடுத்தவங்களை குறை சொல்றதையோ அடுத்தவங்களுக்கு கெட்டதை செய்கிறதிலேயோ எப்பவுமே வச்சுக்கொள்ளாதே. அதை போல மற்றவங்களை குறை சொன்னால் கண்டுக்கவே கண்டுக்காத. நீ உன் கடமையை மட்டும் செய்து கொண்டே இரு. உனக்கு துணையாக உன் சாயப்பா நான் இருப்பேன்.
இருக்கும் பட்சத்தில் நிச்சயமாக பல நல்லதொரு மாற்றங்கள் அடுத்தடுத்து ஏற்பட போகிறது. அதற்கு உன்னை தயார்படுத்திக்கொள். எப்போது உண்மையான பக்தியை என் மீது வைத்து விட்டாயோ அப்போதே நான் உன்னை ஏற்றுக்கொண்டு விட்டேன். அந்த நாட்களை நினைத்துப்பார். மிக தீவிரமான அன்புடன் என்னுடன் ஐக்கியமாகியிருந்தாய். இடையில் ஏற்பட்ட சில குழப்பங்களால் உனது எண்ணங்கள் விருப்பத்திற்கு மாறாக மாறியது. இதனால் கட்டுப்பாட்டை இழந்து ஓடிய வண்டியைப் போல நடந்து கொண்டாய். என்னுடைய மடியிலிருந்து எவரும் விலக முடியாது. என்னுடைய பிடியிலிருந்து உன்னை பலமுறை ஆபத்துக்களில் இருந்து சரியான நேரத்தில் உன்னை நான் காப்பாற்றியிருக்கிறேன். என்னை நீ நிராகரித்து விடாதே. உன்னோடு தான் நான் இருக்கிறேன், உன்னோடு தான் பயணித்து கொண்டிருக்கிறேன். உனக்கான மனதில் ஏற்பட்ட குழப்பங்கள், சலனம், இதனால் பலமுறை நீ பாதை மாறிப்போக இருந்த உன்னை எனது பிடியில் வைத்து கொண்டுள்ளேன். எத்தனை பிரச்சனைகள், எத்தனை சண்டைகள், எத்தனை துயரங்கள் கடினமாக நீ அனுபவித்தாய். ஒரு முடிவு இல்லாமல், கடிவாளம் இல்லாமல் அத்தனையும் உன்னை தொடர்ந்து கொண்டேதான் இருக்குது. எத்தனை ஜென்மங்களானாலும் உன்னையும் உன் குடும்பத்தையும் இந்த சாயப்பா நிச்சயமாக வழி நடத்துவேன். நீ கடந்து வந்த பாதையை நீ மறந்துவிடு. உன் எண்ணங்களையும் தலையெழுத்தையும் மாற்றிவிட்டு பல வருடங்களாகிறது. பாவங்களை மன்னித்து உனக்கு புதிய வழியை காட்டப்போகிறேன். ஆம் செல்லமே, புது வாழ்வு தரப்போகிறேன். விரைவில் நல்ல செய்தி வந்து சேரும். அதுவரை நம்பிக்கையோடும் பொறுமையோடும் இரு. உனக்காக உன் சாயப்பா நான் செய்வதையெல்லாம் அடுத்தடுத்து பார்த்து சந்தோஷமடையப் போகிறாய். பல நன்மைகள் உன் வீடு தேடி வரப்போகிறது. ஆம், இது சாய்பாபாவின் உத்தரவு, சாய்பாபாவின் சத்திய வாக்கு. உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். அல்லா மாலிக்.